எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பிற்கினிய ராஜநிலை டிவி உறவுகளுக்கும் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய ராசி பலன்கள் பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். இன்று பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, உத்தராயணம் ஸ்ரீ குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி ஓராம் நாள். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை மணி ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. குளிகை ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பனிரெண்டு மணி வரை. இன்றைய திதி பகல் பத்து மணி பதினெ பனிரெண்டு நிமிடம் வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி திதி. இன்றைய யோகம் சாத்திய நாமயோகம். இன்றைய கரணம் பத்து மணி பனிரெண்டு நிமிடம் வரை பாலவம், பின்பு பௌலவ கரணம். இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் ரேவதி. இன்றைய சந்திராஷ்டிரம் நட்சத்திரம் பூரம் மகம் ராசி. இன்றைய கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, மகரத்தில் சூரியன் புதன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு சுக்கிரன் சந்திரன். இன்றைய நாள் ஒரு வழிபாடு சொல்லப்படுகிறது. இன்றைய நாள் என்ன செய்யலாம் அப்படின்னா, திங்கட்கிழமை சோமவார பிரதட்சணம், சோமவார வழிபாடு. சிவாலயம் சென்று வில்வம் வாங்கி அர்ச்சனை செய்து வந்தாலே போதுமானது. அதுபோல கர்ப்பகிரகம், சிவனோட கர்ப்ப கிரகத்தை பதினாறு சுற்றுக்கள் முறைவேற்று சுற்றி வந்தால் வாழ்வில் எல்லையில்லா பெரும் கருணை, பெரும் ஏற்றங்கள் கிடைக்கும். இந்த நாள் ஒரு சுப முகூர்த்த நல்ல நாள். திருமணம் தடை செய்து தடைப்பட்டு கொண்டிருக்கிற அத்தனை பேர்களும் சிவபெருமான் அம்பிகை குங்குமம் கொடுத்து அர்ச்சனை செய்து அதை வீட்டில் வைத்து பயன்படுத்தி வந்தாலே மங்களகரமான விஷயங்கள் அந்த இல்லத்தில் வந்து செய்து கொடுப்பாள் என் அன்னை. புரியுதுங்களா? இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேன்மை பொருந்திய மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் ஒரு தடை தாமதங்களை ஏற்படுத்தி தருகின்ற நாளாக இருக்கின்றது. சற்று கவனமும் எச்சரிக்கையுடன் இருந்தால் வெற்றியடையலாம். அதாவது மனசுக்குள் ஒரு சில சங்கடங்கள் உண்டாக்கி கொள்ளும். சகோதர உறவு அல்லது பங்காளி வர்க்கம், வேலை செய்யும் இடம், இது போன்ற நட்பு வட்டங்கள் இருக்கின்ற இடங்களில் நமக்கு சாதகமற்ற சூழ்நிலை இருப்பதால் சற்று எச்சரிக்கையுடன் இருந்து இந்நாளை வெற்றியடைய செய்யுங்கள். ரிஷப ராசி என்பர்களே, இன்றைய நாள் மிகுந்த ஒரு உற்சாகமான நாள். நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய ஒரு நல்ல நாள். ராசியாதிபதி பதினோராம் இடத்தில் உச்சம். எல்லோருக்கும் கிடைக்காது, ஆனா ராகுவோடு சேர்ந்து இருக்கிறது கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கணும். உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களை மட்டும் நம்ப வேண்டும். உறுதி இல்லாத ஒரு ஆன்லைன்ல வரக்கூடிய பணத்தையோ, இது உங்களுக்கு கிடைக்கும், இதுல பணம் போடுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, டிஜிட்டல் கரன்சியை நம்புவதற்கு இல்லை. நிஃப்டியோட சிம்பிளே எருதுதான், காளை தான். அதனால இந்த பங்குச்சந்தை உச்சத்தை அடைந்து மீண்டும் சரிவை சந்திக்க காலம் வரும். அதை நம்பி எதையும் பயன்படுத்த வேண்டாம். கண்ணுக்கு தெரிந்த விஷயத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. தாயார் வகையில் கவனத்தோடு இருங்க. வீட்டில் சில மாற்றங்களை செய்வீர்கள். வீட்டில் சில சுப செலவுகள் செய்ய வாய்ப்புகள் இருக்குது. சுற்றுலா அல்லது கேளிக்கை, ஒரு சொந்த பந்தங்களோட சந்தோஷமா போயிட்டு வர்றதுக்கூடிய அமைப்பு இந்த நாள் தென்படுகிறது. நன்மை அளிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். மிதுன ராசி அன்பர்களே, செவ்வாய் வக்ரகதியில் இருந்த போதும் உங்களுக்கு லாபஸ்தானாதிபதினு எடுத்துக்கலாம். அவரு வக்ரமா இருக்கிறாரு, நிறைய லாபங்கள் கிடைக்காது. ஒரு அதிகபட்ச இன்றைய உழைப்பை போட்டு ஒரு சொற்ப அளவே முதலீட்டிலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக மிதுன ராசி பெண் குழந்தைகள் இன்று கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் பயணம் செய்வது மிக்க நல்லது.
கடக ராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்தவரையில் வாக்கை கொடுத்து காப்பாற்ற முடியாமல் அதற்கு ஒரு உதாரணத்துக்கு ஒரு நூறு ரூபாய் செலவு செய்ய வேண்டிய இடத்தில் ஆயிரம் ரூபாய் செலவு செய்தால் எப்படி மனது துன்பப்படுமோ அதுபோல நீங்கள் வசமாக மாட்டிக்கொள்வீர்கள். அதனால கவனமுடன் மிகுந்த எச்சரிக்கையுடன் தந்தை வாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கின்ற அத்தனை நண்பர்களையும் உறவுகளையும் கவனமுடன் இருக்க வேண்டும். இருந்தால் மிகுந்த நன்மை அளிக்கும். கடகராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு செலவுகளை அதிகப்படுத்தி தரும், கவனம் தேவை. சிம்ம ராசி அன்பர்களே, ஒரு வேலையை தவறாக செய்துவிட்டு அது இன்று நமக்கு எதிராக வருகிறது என்று பயந்து அதை பற்றியே யோசனையில் இருக்கக்கூடிய ஒரு நாளாக திகழ்கிறது. பணி செய்யும் இடங்களிலும் தேவையற்ற தொந்தரவுகளாலும் ஆண் பெண் இருபாலர்களுக்கும், குறிப்பாக சிம்மராசி பெண் குழந்தைகளுக்கும் தங்கள் வார்த்தையில் கவனமாக இருக்க வேண்டும். அதிகபட்சமான டென்ஷன் இன்றைய நாளுக்கு. ஏற்கனவே சந்திராஷ்டமம் ஓடிக்கிட்டு இருக்கு, பத்தாத்துக்கு இதெல்லாம் சொல்லி பயமுறுத்தணும் இல்லை, கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்தா போதும். அந்த பயத்தை விடுங்க, கரெக்டா இருந்துங்கன்னு சரியாயிடும். கன்னி ராசி அன்பர்களே, இந்த உலகமே என்னை எதிர்த்தாலும் நான் செய்கின்ற வேலையை திறம்பட செய்வேன் என்று உறுதி மனப்பான்மையுடன் இருக்கும் உங்களுக்கு இன்று கவலை மேலோங்கும். அதிகபட்ச செலவுகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற உணர்வு உங்களுக்குள்ள வரும். அதுவே கவலையா மாறிடும். தற்சமயம் ஓ நீங்கள் கேட்ட கடன் தொகை உங்களை வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இல்லை அதற்கான ஆயத்தம் நடை நடக்கும். அதை பெற்று சிறு சிறு சங்கடங்களிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்புகள் இந்த நாளில் இருக்கின்றது. துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் மிகுந்த நல்ல ஒரு வாய்ப்பும் மகிழ்ச்சியும் இருக்கின்றது. வரவுகள் வந்து குவிக்கின்ற ஒரு நல்ல நாள். பதினோராம் இடம் வரவை தடுத்து கொண்டிருக்கிற அமைப்பில் இருந்த போதிலும் இன்றைய நாள் உங்களுக்கு தேவையான பொருளாதார வரவு, மகிழ்ச்சி அத்தனையும் கிடைக்கின்ற ஒரு நல்ல நாளாக இந்த நாள் திகழ்கின்றது.
விருச்சிக ராசி அன்பர்களே, நீண்ட நாள் கிடைக்காத விஷயங்கள் கிடைத்து ஒரு வெற்றியை அடைந்தது போல மகிழ்ச்சியாக இந்த நாள் உங்களுக்கு செல்லும். சிவ வழிபாடை மேற்கொள்ளுங்கள், அம்பாள் வழிபாடை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு வாழ்வில் எண்ணற்ற பாக்கியங்களை அள்ளித்தரும். ஆனால் சிறு கடன் அல்லது உதவி பெறும் அமைப்பு இன்று உங்களுக்கு உள்ளது. தனுசு ராசி அன்பர்களே, தங்களுக்கு இருக்கின்ற ஆதரவை நன்மதிப்பை மேலும் அதிகப்படுத்தி கொண்டு வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பும் வல்லமையும் ஆதரவும் உங்களுக்கு இருக்கின்றது. மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டிய ஒரு நல்ல நாள். மகர ராசி அன்பர்களே, மகரத்திற்கு நீண்ட நாட்களாக கிடைக்க முடியாத ஒரு பெயர், வெற்றி, வாய்ப்பு, தன் அறிவு பயன்படாமல் இருந்தது. அதுபோல சங்கடங்களோடு இருந்த நீங்க இந்த நாள்ல மகிழ்ச்சியோடு இருப்பீங்க. ஏன்னா எடுத்த காரியம் ஜெயம். அதனால் புன்னகையுடன் பயணியுங்கள். கும்பராசி அன்பர்களே, சனி ராசிக்குள் இருப்பதை தவிர வேறெதுவும் பாதகம் இல்லை. சகோதர வழியில் சிறு சங்கடம், சலசலப்பு. வரவேண்டிய அனைத்தும் உங்களை வந்து சேரும். அதாவது ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மையுடன் இருந்து வெற்றி அடையக்கூடிய ஒரு நல்ல நாள், பாக்கியமுள்ள ஒரு நல்ல நாள். மீன ராசி அன்பர்களே, ராசி அதிபதி உச்சச்சுக்கரன் ராகு சந்திரன் சேர்க்கை ஒரு குதூகலத்தையும் மனமகிழ்ச்சியும் தந்தாலும், சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு சின்ன குழந்தை தலையில நிறைய பொருள் கொடுத்தா அது தலையில வச்சு கொண்டாடி கீழே போட்டு உடச்சிரும். அந்த மாதிரி நீங்க ரொம்ப வைப்ரேட் ஆவீங்க, மனக்கலக்கம் ஆவீங்க, சந்தோஷத்துல என்ன பண்றதுன்னு தெரியாது, மற்றவங்களை எடுத்தெறிஞ்சு கூட பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். அதனால அதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. சந்திரன் ராசிக்குள் இருப்பது ஒரு மனத்தை ஒரு குழப்பம், அதுதான் ஒரு பெரிய விஷயம். அதே போல ராசி அதிபதி ராகு, அது இல்லாத விஷயத்தை நம்ப வைக்கும். நம்ம கிட்ட இருந்த பொருள் போயிடுச்சே வரலையேன்ற ஒரு எண்ணத்துக்குள்ள போகணும். வந்தாலும் அதை பத்தி ரொம்ப அதீதமான மகிழ்ச்சி சந்தோஷத்துல இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் இருக்கின்றது. மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கின்ற ஒரு நல்ல நல்ல நாள். வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.